வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, பச்சை பருப்பு சவுச்சவ் காய் போட்டு சவுச்சவும் பச்சை பருப்பும் போட்டு கூட்டு செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒரு சொம்பு தண்ணி. இப்போ பாசிப்பருப்பு கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை போட்டுக்கிறேன். ஒரு 100 கிராம் பாசிப்பருப்பு. இந்த பாசிப்பருப்பு கூடயே 2 சவுச்சவ் காய் வெட்டி வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் போட்டுக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி பழம், தக்காளி பழத்தையும் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், அதையும் போட்டுக்கிறேன். ஒரு 6 பல் பூண்டு, 6 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும், அப்புறம் மூடி போடலாம். பாருங்கள், மூடி போட்டுறேன். கொதி வந்துருச்சு, மூடி போட்டுறேன். வந்துருச்சு, பருப்பு வந்துருச்சு. அதுக்கு உண்டான மசாலா அரைச்சிக்கலாம். இந்த பாருங்கள், 2 கீத்து தேங்காய், 3-4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு. இதை அரைச்சிட்டு வந்துடுறேன் பாட்டி. பாருங்கள், திறந்துட்டேன், நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. துவரம் பருப்புலேயும் செய்யலாம் இந்த மாதிரி கூட்டு. நீங்கள் கடலை பருப்புலேயும் செய்யலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா பசுப்பமாக வெந்துருச்சு, சூப்பராக வந்துருச்சு. இப்போ பாட்டி அரைச்சிட்டு வந்திருக்கேன் இல்லையா, பச்சை மிளகா, சீரகம், தேங்காயெலாம், அது எப்படி இதில் ஊற்றுறேன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன் பாட்டி. பச்சை மிளகா, சீரகம், சோம்பு, தேங்காய் மூணையும் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வானொலியை காய வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க போதும். கடுகு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு சீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். 2 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றி கொதிக்க வச்சுட்டு, ரொம்ப சூடாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க. பாருங்கள், இந்த கலவையை அதில் கொட்டிக்கிறேன்.
அரைச்ச கலவையை தாளிப்பில் கொட்டிக்கோங்க. அதிலே டைரெக்டாக போட்டிங்கன்னா சரியான பொடி பச்சை வாடை போகாது. இந்த மாதிரி தான் தாளித்து அதில் போடணும், ஊற்றணும் அந்த கூட்டுக்கெல்லாம். எல்லாம் காயும் முதல்ல காயெல்லாம் போடும்போது வேணால் நீங்கள் மசாலாவும் அரைச்சி அதில் போட்டு கொதிக்க வைங்க. அது வேகும்போது தனியாக அப்படியே வெந்துடும். நீங்கள் இப்போ ஊற்றுனீங்கன்னா அதோடைய பச்சை வாடை போகாது. இந்த கலவை நல்லா கொதிக்கட்டும். கொதித்து அதோடைய பச்சை வாடை போன உடனே பாட்டி சொல்கிறேன். பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வற்றிருச்சு. நான் ஊற்றின தண்ணி பச்சை வாடையும் போயிடுச்சு. இப்போ வந்து அந்த கூட்டில் ஊற்றிக்கிறோம். இப்படி தான் பண்ணணும். நீங்கள் எல்லாம் சமைச்சிட்டு இந்த கூட்டில் ஊற்றுனீங்கன்னா அது பச்சை வாடை போகாது. அது வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ தான் நீங்கள் ஊற்றணும். இந்த கூட்டு கூடவே பாட்டி ஊற வச்ச பெருங்காயம் வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிறேன். ஒரு கொதி வந்தால் போதும். அப்படி நீங்கள் முதல்ல போடுற மாதிரி முதல்ல காய், தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அரைச்சி வெங்காயங்கள்லாம் முதல்ல போட்டு வேக வச்சிடறோம். முதல்ல வெள்ளை பூண்டு எல்லாம் போட்டு வேக வச்சுட்டேன் காயெல்லாம். நீங்கள் அரைச்சி ஊற்றுற விஷயம் முதல்ல போட்டிங்கனாலும் அப்படியே போட்டு எல்லாம் வேக வச்சு தாளிச்சிருங்க, போதும். எல்லாம் போட்டு வேக வச்சு தாளிச்சிடலாம். இப்படி இல்லை அது வெந்த அப்புறம் ஊற்றணுன்னா நீங்கள் இப்படி தான் செய்யணும். ஓகேவா? பாருங்கள், இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். இந்த கூட்டு பிரமாதமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நான் பாட்டி தாளித்து ஊற்றுறேன் பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குது. அந்த மணம் நல்லா வரும். கொதிச்ச அப்புறம் அதில் ஊற்றுனீங்கன்னா அது பச்சை வாடை தான் அடிக்கும். ஏன்னா ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க முடியாது. பாசிப்பருப்பு திரும்பி திரும்பி நம்ம கொதிக்க வச்சோம்னா அது நல்லா இருக்காது. ஓகேவா? பாட்டி கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சவு சவு கூட்டு பாசிப்பருப்பும் சவு சவும் போட்டு கூட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.